ஒருவேளை உணவுக்காக போராடியவர். ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கிய முதல் பெண் நடிகை. ராஜ்கபூர் இயக்கத்தில் உருவான ஸ்ரீ 420 என்ற படத்தில் முட் முட் கே நா தேக் என்ற பாடலில் வசீகரமான அசைவுகளாலும், ஜூலி படத்தில் ஸ்ரீதேவியின் கோபக்கார அம்மாவாகவும் பாலிவுட் சினிமாவில் மிரட்டி நடித்தவர்தான் நடிகை நாதிரா. 1950 மற்றும் 60களில் வில்லியாக பல நடிகைகள் நடிக்க பலர் விலகியிருந்த சமயத்தில் நாதிரா முதல் பெண் வில்லியாக உருவெடுத்தார். 10-11 வயதில் 1943இல் மௌஜ் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நாதிராவிற்கு ஆண் என்ற படத்தில் இளவரசியாக நடித்து மிகப்பெரிய அறிமுகப்படத்தை பெற்றார். ஆண் படத்தில் நடிக்க தான் 1200 ரூபாய் சம்பளம் வாங்கியதாகவும், இரண்டாம் ஆண்டில் 2500ஆகவும், மூன்றாம் ஆண்டில் 3000ஆகவும் உயர்ந்தது. முதல் 3 மாத தவணையாக 3600 கிடைத்த போது அது என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவ்வளவு பணத்தை எடுத்துச் செல்ல பயமாக இருந்ததால் மெஹ்பூச்சியிடம் கொடுத்து அவரது காரில் என்னை வீட்டில் இறக்கிவிட முடியுமா என்று கேட்டதாக பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார் நாதிரா. நாதிரா தனது திரை வாழ்வில் சுமார் 73 படங்களில் நடித்துள்ளார். ஸ்ரீ 420 படத்திற்கு பிறகு நான் 1.5 வருடம் பட்டினி கிடந்தேன். ஏனென்றால் அனைவரும் நான் அதே கருப்பு உடையில் அதே போல சிகரெட்டை பிடித்தபடி நடிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள் என்று 1999இல் அளித்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார் நாதிரா. ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்த அவர் விலை உயர்ந்த மதுபானங்களை விரும்புவார். கார்களின் மீது அலாதி பிரியம் கொண்டு ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கிய முதல் இந்திய நடிகையாக திகழ்ந்தார். நாதிரா சிகரெட் பிடிக்கும் வெள்ளியாக அனைவரது கவனத்தையும் பெற்று வந்த நிலையில் 2006ஆம் ஆண்டு 73வது வயதில் மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.